E-commerce ஏற்றுமதியில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸ் முக்கியம். குறிப்பாக இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயண்ட்டோட மோத வேண்டிய சூழல் வருதுன்னு வைங்க. நாம் ஒரு ப்ராடக்ட் கொண்டு போகிறோம் ஒரு மார்க்கெட் பிளேஸ்க்கு, அங்கே ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பெரிய பிராண்டு, பல வருஷமாக அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, உலகம் முழுவதும் பண்ணுறாங்க, நாம் கொண்டு போகிற நாட்டிலையும் பண்ணுறாங்க. ஸோ அங்கே அவங்களோட எப்படி மோதி ஜெயிக்கிறது? ஸோ அதுக்கு இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது என்ன அப்படின்னா ஸ்டோரி டெல்லிங், இன்னொன்று சஸ்டைனபிலிட்டி. ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது நம்ம தொழிலுக்கு பின்னாடி உள்ள கதை, நம்ம ப்ராடக்ட்டுக்கு பின்னாடி உள்ள கதை என்ன அப்படின்றத மக்களுக்கு விரிவாக தெரியப்படுத்தணும். இதை வந்து நாம் ஒரு நம்மளோட பிளாக் லிங்கை கொடுத்து தெரியப்படுத்தலாம், அல்லது அமேசான் மாதிரியான தளங்களில் கூட அதுக்கு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, நம்ம அதுலேயும் போய் தெரியப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து நடக்குது, அதில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வந்து தயார் பண்ணி விற்பனை பண்ணுறீங்க. ஸோ அது வந்து எத்தனை பரம்பரையாக அது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அடுத்த பரம்பரைக்கு அது பாஸ் ஆகிறதுக்கு நாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத புகைப்படத்தோடு நாம் வந்து விளக்கலாம். ஸோ அப்போது நம்ம நிறுவனம் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வரும். இவங்க 3 தலைமுறையாக அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அடுத்து 4வது தலைமுறையும் இந்த பிஸ்னஸ் கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து மக்கள் மனசில் வந்து வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாம் பண்ணக்கூடிய பொருளோட மூலப்பொருளை எங்கே சோர்ஸ் பண்ணுறோம், அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி காடுகளில் பண்ணுறோமா, இல்லை அந்த ப்ராசஸை வந்து நாம் எப்படி பண்ணுறோம், இன்றைக்கி கெமிக்கல் இல்லாமல் நாம் எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம், குறிப்பாக அந்த ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ண வேண்டியது என்ன நேச்சுரல் டை, சன்ரை வந்து நாங்கள் எங்கே பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம் மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம புகைப்படத்தோட இமேஜஸ்லாம் கொடுத்து இதை ஒரு ஸ்டோரியாக வந்து எழுதணும். அதுக்கடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட ப்ராசஸிங்க்கான ஏஜ் என்ன. இப்போ ஒரு ப்ராடக்டை வந்து டை பண்ணுறோன்னு வைங்க, சாயம் போடுறோன்னு வைங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சாயம் போடக்கூடிய வழக்கம் இருந்தது, அது வந்து காலப்போக்கில் அப்படியே அழிஞ்சு போச்சு. இப்போ மாடர்ன் மிஷின்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் இப்போது அந்த சாயம் போடக்கூடிய அந்த பழக்கத்தை மீள் உருவாக்க நாம் செஞ்சு இதை நாங்கள் திருப்பியும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கூட சொல்லலாம். ஸோ இது எல்லாம் சின்ன சின்ன ஐடியாஸ். நீங்கள் என்ன பொருள் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய பொருளில் இந்த மாதிரி ஒரு பின் கதை இருந்தது அப்படின்னா அதை வந்து அமேசான் மாதிரியான தளங்களில் சொல்லும்போது இந்த வளர்ந்த நாடுகளில் இதுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. இந்த மாதிரி கதைகளை வந்து மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. குறிப்பாக ஜப்பான் மாதிரியான நாடுகளில் இதுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. பல தலைமுறையாக ஒரு தொழில் நடக்குது, அந்த ப்ராடக்ட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குது, இவ்வளவு காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பாரம்பரிய பழக்கத்தை வந்து அவங்க திருப்பியும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கொடுப்பாங்க. அதுக்காகவே அந்த பொருளை வாங்குவாங்க. அதுதான் முக்கியம். ஸோ அதுக்கு தான் நாம் இவ்வளவு மெனக்கெடுறது. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலைத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சஸ்டைனபிலிட்டி. இப்போ இந்த சஸ்டைனபிலிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. நம்ம ப்ராடக்ட் எந்த வகையில் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, நாம் எதை வந்து இந்த காடுகளை அழித்து பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாமல், இல்லை 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளை வச்சு நாம் இந்த தொழிற்சாலை நடத்தாமல், அந்த மாதிரிலாம் வந்து சமூகத்துக்கு எந்த வகையிலையும் தீங்கு இல்லாமல் நாம் இந்த ப்ராடக்டை தயார் பண்ணுறோமா அப்படின்றதையும் நாம் சொல்லலாம். இங்கே எங்கள் இதில் வந்து சைல்டு லேபர் யாரும் கிடையாது, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கையை அழித்து இந்த ப்ராடக்டை வந்து தயார் பண்ணுறோம், அந்த ப்ராடக்டை விளைவிச்சு அதிலிருந்து நான் அந்த பொருளை வந்து தயார் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்றத கூட நாம் வந்து சொல்லணும். இது போக இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ சமீபத்தில் ஒரு ஃபியோவோட மீட்டிங் போயிருந்தேன். அங்கே வந்து அந்த மீட்டிங்கில் ஒரு முக்கியமான செய்தி வந்து சொன்னாங்க. என்னென்னா, இந்த யூரோப்பியன் ரீஜனில் வந்து எந்த அளவுக்கு நம்ம தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அவங்களுக்கு சேஃப்டி கைடன்ஸ் என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்படி அவங்களுக்கு சேலரி கொடுக்குறோம், ஸோ இது எல்லாம் கூட வெளிநாடுகள் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ அதை கூட நாம் போடலாம். அவங்க தொழிலாளருக்கு சரியானபடி ஊதியம் கொடுக்கோமா, வேலையில் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், இந்த சமுதாய மேம்பாட்டுக்கு நாம் என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு பிளைண்ட் ஸ்கூலுக்கோ ஏதோ ஒன்றுக்கு எங்கள் நிறுவனம் வந்து வருஷம் ஒருக்க இந்த மாதிரி டொனேட் பண்ணுறோம், இதெல்லாம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து சஸ்டைனபிலிட்டி. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லும்போது இதுக்குன்னே ஒரு தனி மரியாதை வரும், இதுக்காகவே பொருளை வாங்குவாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டோம். நானே பார்த்துருக்கேன், உழவர் சந்தையில் ஆர்கானிக் ப்ராடக்டை ஒருத்தர் விற்கிறாரு, அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மற்றவங்க விற்கிறதுக்கும் அவர் விற்க விலைக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் அவர் கடையை வந்து பெரும்பாலும் இவர் ஆர்கானிக்காக பண்ணுறாரு அப்படின்றதுக்கு ஒரு சிறு மரியாதை கூட அவருக்கு கிடையாது. என் கண்ணால் பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் வெளிநாடுகளில் கதையே வேறு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுனால ஒரு மிகப்பெரிய பிராண்டோட மோதும் போதும், இல்லை நாமளே புதுசாக அந்த இடத்துக்கு ஒரு ப்ராடக்டை கொண்டு போகிறோம் அப்படின்ற சூழல்லையும் இதையெல்லாம் எடுத்து சொன்னோம்னா, அந்த ஸ்டோரி டெல்லிங் அண்ட் சஸ்டைனபிலிட்டியை பற்றி நம்மளோட பிளாக் போஸ்ட்லேயோ அல்லது நம்மளோட வெப்பேஜ்லேயோ அல்லது அமேசானோட தளத்துலேயோ நாம் இதையெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கு தனி மதிப்பு உண்டு. அதன் மூலியமாகவே நமக்கு சேல்ஸ் வந்து அதிகமாக வாய்ப்பு உண்டு. மக்கள் இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஃபாலோ பண்ணி நம்மளோட இ-காமர்ஸ் சேல்ஸை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.